வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் நான் அனுபவப்பட்டதை அதை கமெண்ட் எப்படி வேணால் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு என்னை பற்றி தெரியாது, அதனால் பண்ணி தான் தெரிவிங்க. நம்ம கூட இருக்கிறவங்களே நம்ம ஊருக்காரருக்கே நம்மளை பற்றி தெரியாமல் கிண்டலும் கேலியாகவும் பேசக்கூடிய இவர்களுக்கு விட நீங்கள் சிறப்பு தான். ஏன்னா உங்களுக்கு என்னை பற்றி ஒன்றுமே தெரியாது, கூட வந்து பார்த்து பேசுனீங்கன்னா ஓகே. இங்கே கூட இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நான் இருந்தது எல்லாமே சென்னை தான், நான் இருந்தது எல்லாமே செ சென்னை தான், இங்கேயெல்லாம் கிடையாது. இப்படி இருக்கிற பட்சத்தில் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, அங்கே இருக்கிற மேனேஜர்களுக்கு, எனக்கு மேலே உள்ள பா பாஸுகளுக்கு என்னை பற்றி தெரியும், சரிங்களா? ஏன்னா பதினேழு வருஷம் மார்க்கெட்டிங்கில் இருந்துக்கிறேன். இங்கே வந்தால் மார்க்கெட்டிங் கேட்டகிரி கம்மி தான். அது இங்கே ஒரு சிலருக்கு ஒரு சிரிப்பு மனிதனாகவும் ஒரு சிலருக்கு ஜாலியாக இருக்கிற மனிதனாகவும் தோணும். அதனால நம்மளை பெருசாக ஒன்றும் பெருசாக பார்க்க மாட்டாங்க. என்னோடய பள்ளி நண்பர்கள், என்னோடய பேட்சு, என் ஜூனியர் ஜீனியருக்கெல்லாம் ஓரளவுக்கு தெரிய புரிதல் இருக்குது. அதை வந்து யார் எப்படி பேசணும், கரெக்டாக பேசுவார் என்னங்கிறத. ஏன்னா நம்ம ஒரு ஆர்கனைசர், நான் ஈவெண்ட் ஆர்கனைசர். அதனால ஒரு சிலர் பேசுவாங்க, ஒரு சிலர் யோசிப்பாங்க பேசுறதுக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க நீங்கள் எப்படி வேணால் கமெண்ட் பண்ணலாம், ஒன்றும் தெரியாதுல்ல. நேரில் வந்தீங்கன்னா வாயும் கூட திறக்க மாட்டேங்க, சரிங்களா? அவ்வளோ ஸ்ட்ரிக்டானவன் கிடையாது. நீங்கள் கா கோ காயப்படுத்தினா நான் காயப்பட மாட்டேன், நீங்கள் கோவப்பட்டாலும் நான் கோவப்பட மாட்டேன், கம்முன்னு போயிடுவேன். சரி என்னமோ பேசுன்னு, அதனால் நீங்களும் விலகிடுவீங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, கரெக்டுங்களா?